நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் எடுத்துக்காட்டி அதே நேரத்தில் அந்த கம்யூனல் ஜிஓ என்பதை முதன்முதல் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் நம்முடைய சமூக நீதிக்காக இந்த மக்களினுடைய மான உணர்ச்சிக்காக இந்த மக்கள் அனைவரும் சமமாக வாழ வேண்டும் கல்வி வேலை வாய்ப்புகளில் அவர்கள் சரியான பெற வேண்டும் என்பதற்காக முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் என்பதை பதிவு செய்து அதே நேரத்தில் இங்கே கருத்துக்களை வழங்கிய வழக்குரைஞர் சேதுபாலன் ராஜா அவர்களுக்கும் சமத்துவ கட்சியினுடைய வழக்குரைஞர் ஐயா பார்வேந்தன் அவர்களுக்கும் திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளர் மாணமிகு அருள்மொழி அவர்களுக்கும் திராவிடர் கழகத்தினுடைய பாசறை செயலாளர் வழக்குரைஞர் மணியம்மை அவர்களுக்கும் அதே நேரத்தில் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் அன்புராஜ் அவர்களுக்கும் திராவிடர் கழகத்தின் துணை தலைவர் பெரியார் பேருரையாளர் நம்முடைய கவிஞர் ஐயா அவர்களுக்கும் பொருளாளர் வி குமரேசன் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வரப்புற வரவேற்பரையாற்றிய ஐயா சட்டத்துறையினுடைய தலைவர் ஐயா வீரசேகரன் அவர்களுக்கும் வந்து சிறப்பித்த அத்துணை வழக்குறிஞர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சியை இப்பொழுது முழக்கங்கள் இப்பொழுது அனைவருக்கும் நன்றி बाढ़ का बाढ़ का बाढ़ का नहीं बाढ़ का बाढ़ का बाढ़ का भें संदई तेरी यार बाढ़ का भें संदई तेरी यार बाढ़ का भें बाढ़ का बाढ़ का बाढ़ का नहीं बाढ़ का बाढ़ का बाढ़ का भें अन्दई मनीषा यार बाढ़ का भें अन्दई मनीषा यार बाढ़ का बाढ़ का बाढ़ का नहीं बाढ़ का बाढ़ का बा� 何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が

무슨가? 그래도 내가 좀안 빨라. 그래. 이새 아홉 기때까아이새 아홉 살때까 아홉 살 때까지 아니면 안 된다. 알아. 이새 아니면 안 됐어. 이새 아홉 살때까아이새 아홉 살 때까지. 내려놓다아나내려놓말 반야마 반야하. 야말 반야마 반야하. 아야말 반야마 반야하. 아야 아니면 안 된다. 아니면 안 된다. पनागलन पन्ने यामा उठाने मंदरा नहीं उठाने मंदर वो यानी मंदर यानी वो यानी मंदर वो बड़ी साईं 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 इन पर तबक्का वो निकाबक्का